என்ன சொல்ல வர்ற?
மூடு வாய மூடு.
மொஸ்டக்குறிச்சி சோலை மாரி செல்வி காடமங்கலம் முருகவேல் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. காடமங்கலம் முருகன் கார்த்திக் சார்பாக நூற்றி ஒன்று.
என்னையா அது உள்ள போடுறத வெளியில போட்டு வெளியில போடுறத உள்ள போட்டிருக்க?
எங்கடா கூட்டம் போறாங்கண்ணா?
இருக்கு இருக்கு.
இருக்குண்ணே.
கண்ணாடியை கழட்டியுமா கண்டுபிடி தெரியுது.
லேடிஸ் என்னை பார்த்து இப்படி சிரிக்கிறீங்க?
நீங்க அம்புட்டு அழகா இருக்கீங்க. கற்பமா இருக்கிறவங்கள அவங்க முகரில் முடிச்சுட்டு போங்க, புள்ள அவ்வளோ அழகா பிறக்கும்.
அண்ணே தாடி எல்லாத்துக்கும் கருப்பா இருக்கும், உனக்கு மட்டும் என்ன வெள்ளையா இருக்கு?
ஏய் எல்லா பேத்துக்கும் சிமெண்ட் மூட சிரிச்சா இருக்கு, உனக்கு எதுக்கு எத்த தண்டியா இருக்கு?
இளநரை வேற ஒன்றும் இல்லை.
பொத்திக்கிட்டு உட்கார்ற மயிர் மயனே.
அவன் என்னென்ன கண்டுபிடிக்கிற, நீ எதை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்க?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுதுக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.
நான் விட்டறிஞ்சேன் ஜல்லிய, ஊத்துக்கிட்டேன் மெல்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் பள்ளிய.
சீ சல்லியா.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுதுக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.
ஆடு மயிர் மகளை என்ன நக்கலுக்கு நேரத்துக்கு வர்ற?
யோ ஆடுனா அங்கே ஆடுதியா ஒரே இடத்துல.
ஆமா ஆடுது பெரிய பீரோல் உபயோகம் பண்ண வந்தாங்க.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா எலும்பு சம்பளம் வேணுமா
முருகாயம்
ஏத்தா போதும் சூப்பர் சிங்கர்ல புடுங்கி தள்ளினேன்.
நார்த்தங்க வேணுமா? உங்களை என்ன இந்த சிங்கர்லையா கூப்பிட்டாங்க?
உன் வாய்ஸை கேட்கும் போது எனக்கு செந்தட்டி அரைச்சி அப்புன மாதிரி தான் இருக்கு.
எனக்கு கூட இதை அரைச்சி இதுல அப்புறம் மாதிரியே இருக்கு.
ஏ ஓமா பறக்கு தண்ணி பயமாக
நிறுத்து பையா மத போட்டேன்னு வச்சுக்க தெரிச்சு போயிரும் தெரியுமா? ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு, மாசமா இருக்கிற மாதிரி.
தெரிச்சா தாண்டி பூசணிக்காய் உடையும். டான்ஸை போ பாருவேன்.
எதுக்கு இதை பார்க்க?
கட்லா மேடைக்கு பாவாடை கட்டினது மாதிரி.
உன்னை பார்க்கல எங்க அப்பா தாட்டா அது மாதிரியே இருக்கு.
உன்னைய பார்க்கும்போது உன் மண்டையை பார்க்கும்போது தேன்றாட்டு மாதிரி இருக்கு.
எதுக்கு என் மண்டையை பார்க்குற?
ஏ
உன் வாயை பாருங்க, கிளியாஞ்சிட்டி மாதிரி சிரிச்சுக்க.
நீ சிச்சிரு
ஆளுகளையும் மண்டையும்
துப்பு கொண்ட
எரிச்சலை கலப்புன ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன், அப்புறம் பிடிச்சி கடிச்சு போடுவேன் பார்த்துக்க.
எரிச்சலா இருந்தா பச்சை தண்ணியை போட்டு அலசிட்டு கிருமி தடவு.
ஏன் சுடு தண்ணியை தூக்கி ஊத்த வேண்டியதானே ஒரேதா?
கம்புக்குட்டு வந்து ஓட்டும் தெருவில் ஏறி.
கம்பு குண்டா யார் யார் கம்பு கூட பத்தி பேசுனது? உன்னை எச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.
சரி ஜெயப்பா ஏ மொட்டை நாக்கு சக்காலத்தி மக
தேவையில்லாம பேசாத, தேவையில்லாம பேசாத.
எச்சரி. ஆமா
கோவத்தை கலர்ற.
ஆத்தி
இன்னொரு அடி அடிக்க போறா, பாவாடா அவரை போது தெருவில் தெரிய போறான்.
Sorry boss, wrong number.
இவன் யாரா இப்படி பருத்தாண்டா யூரியா சாக்கில் பொட்டாசு மாதிரி.
புள்ள புள்ள அசந்து தூக்குது, எழுப்பாதடா.
நல்லா சிரிச்சேன், நல்லா சிரிச்சு.
தூக்கத்துல இருக்கிறவங்களையும் எழுப்பக்கூடாது, அது மாதிரி முக்கியமான ஒரு வேலையில இருக்கிறவங்களையும் எழுப்பக்கூடாது.
இப்போதானே நான் கட்டி காத்து அவளை கூட்டம் இருந்துச்சு, இம்புட்டு கூட்டத்தை விரட்டி விட்டாங்களே, நான் என்ன செய்வேன்?
பாவம்.
எந்த நேரத்தில் இந்த லவ்வாடி ச சக்காலத்தி உன்னே தாண்டி.
யாரையா லம்பாடிங்கிற? ஏயா என்னை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது. இங்க பாருங்க,
சரி சாதாப்பாடி.
அது என்ன சாதா படி?
ஏய் சங்கில் கயிறு வைக்கல வந்துட்டியா?
ஏன் நீ என்ன பண்ணுவ?
ஆ
உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? என்ன நீ என்ன பெரிய ஆளா? நீ என்னையா பண்ணுவ? என்னையா பண்ணுவ? டொப்புரி என்னையா பண்ணுவ? போட்டேன்.
ஏய், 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 என்ன என்ன கையில இழுது?
ஏய் என்ன மிரட்டுற?
ஏய், ஏய், ஏய்.
என்ன
சாரி பெரியம்மா,
பெரியமாவா? என்ன ஒரு அடிக்கு பெரியமாட்டீங்க?
பொம்பளை அடிச்சா நான் திருப்பி அடிக்கக்கூடாது.
ஏய் முத தயவு செஞ்சு கலட்டியா, இருட்டட்டிங்கா இருக்கு.
ஏ
மேல நல்லா இருக்கு, கீழே ஒரு மாதிரி இருக்கு.
உள்ள ஓடாதனாலதான் வெளியே போட்டிருக்கேன்.
என்னதான் போட்டு என்ன இன்னைக்கு எல்லாரும் ப்ளூ கலர்லயே திரியிறோம்
நான் எப்படி வேணா வருவேன். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இதே பேசன்.
எல்லாருமே. ஏய் பொம்பளை பிள்ளை போற உடுப்பாவோடைய கட்டிட்டு வந்திருக்க.
அப்புறம் பார்த்தா காடமங்கலம் மூர்த்தியே அப்படியே தெரியும்.
யார் அவர் மூர்த்திங்கிறவரு?
மூர்த்தி காடமங்கலம் ராசா அப்படின்னு ராசேர்லாம் முதலத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா கேது கேதுன்னு தெரிவாங்க. மரு மருதமணி மருதமணி போட்டானா இருந்தா
அது கொஞ்சம் ஃப்ரீயா ஃப்ரீயா இருக்கும்ல, அதனால நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
உலகத்துல என் ஆண்களை பார்,
ஏன்
ஒவ்வொரு சட்டியை பார்.
எதுக்கு அதை பார்க்குற? எனக்கு என்ன கிறகமா? போயாம செத்துருவேன்.
பார்த்தேன்னு வைவேன், தேப்பிடிக்க தேப்பிடிக்க முத்த கொடுற
என்னது செய்ய பிடிக்க? அது என்ன செய்ய பிடிக்க?
உன் திவிரில்ல போகட்டும் கொஞ்சம் கட்டிட்டா துவச்சி மூணு வருஷம் ஆகுதுடி.
ஏ ஏ ஏய், நீ என்னை கொல்றதுக்கு பிளான் பண்ணிட்ட. என்ன நடக்குது உண்மையை சொல்லு.
உன்னை கொல்றதுக்கு மருந்து வேணாம், தூக்காயிர வேணாம்.
ம்
ஆண்கள் சட்டியை மோந்து வெற்றி
ஐயோ கடவுளே, வாய் மட்டும் வாய்க்கிலேயே பேசுறீங்க.
பார். உள்நோக்கத்தோட உணர்றேன், அவன் தான் தமிழே.
அதையும் நீங்க மோந்து பார்த்துருக்கீங்கப்பா.
தூக்கத்துல மூத்திரம் கசிஞ்சா கூட அதை மோந்து வந்துட்டு தண்ணி அடிக்கிறேன் பாரு.
எதை மூத்திரத்தையா?
காலி பாருக்கு போனா எங்க அத்தை மருந்து இரநூறுவா காலி பண்றாரு.
ஆ ஏன் அதை குடிக்கிறதுக்கு கிளவி மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
சட்டி மோந்து அழுவான். No no no, எனி டைம் செம்படுறது தெரிய முடியாது என்னால்.
ஏன்
பார் முருகு வேலை பார், காலை எப்படி அகத்தி வைக்கிறான். ஏன் முட்டைக்கோசு நறுக்குன்னு நினைக்கிறான்.
ஏன் என்னது?
ஏ அவ்வளோதான், ஒரு டைம் தான் பேசுவேன் டைலாக்லாம்.
ஆ
தம்பி இதெல்லாம் நீங்கள் கேட்டு போய் பரிச்சு எழுதுங்க, புழு புழுன்னு இருக்கும்.
நல்ல வேளை லீவ் விட்டாங்க.
அவ்வளோதான் கொஸ்டினே, அவ்வளோதான். பொம்பளையால் எதுக்கு தான் அப்படி சிரிக்கிறிய? கெக்க கெக்க சிரி. வீட்டில் புருஷனுக்கு கஞ்சி ஊற்ற மாட்டேன், உணர்ச்சியா நாடகம் பாப்பாச்சு.
ஏய் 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 இந்தாயா, ஏ பொம்பளை சிரிச்சாதையே குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமா ஒரு மணிக்கு சிரி கட்டு இல்லை கட்டு சிரி டிவி வீலாம் சீரியெல்லாம் புடங்கி ஓடட்டும்.
ஏன் நீ சிரி? நாங்க சந்தோஷமா சிரிக்கிறது இந்த மாதிரி இடத்துல தான். புருஷனை கட்டியா வாழ்றோம், பேயை கட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா உன்னே மாதிரி பொம்பளையை கட்டி வாழ்றதுக்கு பேசாம கிடமாட்டம் மேய்ச்சிட்டு போயிடலாம்.
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போன புதன்கிழமை திரும்ப வந்துட வேண்டியதான்.
உன்னே கல்யாணம் பண்ணால் திங்கக்கிழமை வந்துடுவேன்.
ஆத்தாடி வாய் இப்படி வாய்க்கிலேயே பேசுற, எதுக்கு பல்ல பாக்குற?
உன் பல்ல பாரு,
இதை பாரு,
தேன்றாட்டு கொலை குசுமாரி.
குழவிக்கு குசலமா இருக்கு.
என்ன வித்தியாசமா இருக்கு?
இங்க வா டேய். அவன் கனி யூடியூப் எடுக்கிறான்னா சடங்கு வீட்டுக்கு எடுக்கிறானாம்டா. இப்படி இப்படி
இல்ல இல்ல, பெண்கள் சிரிக்கிறதை எடுத்துக்கொண்டு சூம் பண்ணி பார்க்கிறார்.
இல்லை இப்படி திருப்புனியா இப்படி திருப்புனியா சித்திர வருத்துறேன். காலையில் பார்த்தா வீடு எங்கடான்னு கேட்டால் கட்டாயிருச்சுன்னுவேன். இவங்களை வச்சுக்கிட்டு நான் பொழப்ப ஓட்டி.
ஏய் பேசிட்டு இருக்கே, படிக்கிறியா? நீ என்ன பெரிய ஆளா நீ?
ஏய்
ஏய் என்ன
ஆம்பளே ரெவடி ஆகலா?
என்ன என்ன மிரட்டுற?
ஏ எதுக்கு எடுத்தாலும் என்னடி மொத்தா
கோத்தாவா? ஏய் என்ன போட்டேன்னு வச்சுக்க, எப்படி உன்னை மண்.
எசுக்கு அசுக்குன்னா இருக்கா?